பின்னால் நின்ற முதல்வர் அடே தம்பிகளா நீங்கதானா அது? வாங்க என அழைத்த பிரதமர். உள்ளே வந்த சிறுவர்கள் செம்ம வைரல். பிரதமர் modi மற்றும் முதல்வர் stalin ஆகியோர் திருச்சி வந்திருந்ததால் மிக பெரிய அளவில் பாஜக மற்றும் திமுகவினர் திருச்சியில் குவிந்திருந்தனர். பிரதமர் modi செல்லும் இடங்களிலெல்லாம் பாஜகவினர் குவிந்திருந்தனர். பிரதமர் modi சென்னை விமான நிலையத்தில் உள்ள புதிய விமான நிலைய கட்டிடத்தின் மாதிரி புகைப்படத்தை பார்வையிட்டார். அவர் அருகில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் முதல்வர் ஆகியோர் இருந்தனர். இந்த நிலையில் பிரதமர் modi உள்ளே நுழைந்த அடுத்த நிமிடம் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் ஒலித்தது. பாடல் ஒலித்த பின்பு நிகழ்ச்சி நிரலில் இல்லாத நிலையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மாணவர்கள் modi சார் என கற்ற உள்ளே வாங்க வாங்க என அழைத்தார் modi. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் நாங்கள் தான் தமிழ்தாய் வாழ்த்து பாடினோம் என கூற, பிரதர்ஸ் அண்ட் யங் ஃப்ரெண்ட்ஸ் உங்க பாடல் அருமையாக இருந்தது என பிரதமர் modi பாராட்டினார். பிரதமர் பின்னால் நின்ற stalin உம் இதனை பார்த்தபடி நின்றிருந்தார். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது பலரையும் கவர்ந்திருக்கிறது.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெடிலொழுகும் நிலமடந்த கெடிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு அத்திலக வாசனை போர் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களுக்கு மாண்புமிகு மத்திய சிவில் விமான போக்குவரத்து மற்றும் எஃகுத்துறை அமைச்சர் திரு ஜோதிர் ஆதித்ய மா சிந்தியா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மாணவிகளுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள்.